வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்மள Lucky Vivasayie. இன்றைக்கி வந்து நம்ம நாட்டு விரால் மீன்கள் பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா மீன்களை வந்து நிறைய வந்து நம்ம வளர்த்துருக்கோம் நண்பர்களே. வளர்த்து வந்து மேலே ஏற்றி வச்சுருக்கோம். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பண்ணை வந்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய எரம்பட்டின்ற ஊரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா உயிர் மீன் விரால் மீன் வந்து நல்ல தரமான மீன்களை வாங்கிக்கலாம். பாறை மீன் இருக்குது, கெண்டை இருக்குது, கட்லா மீன்கள்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவில் தான் இருக்குது. பாறை மீன்கள் விரால் மீன்களை வந்து நல்லா நிறைய இருக்குது நண்பர்களே. நம்ம வந்து இந்த வீடியோ வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த விரால் மீனை வந்து க்ளீன் பண்ணுறது எப்படின்றதே அவங்களுக்கு வந்து தெரியல நம்மளே மறந்துட்டாங்க. அதே மாதிரி அதை வந்து எப்படி கழுவுறதுனே தெரியல. இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளை வந்து வீடியோ பார்த்துட்டு ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இந்த மாதிரி இதில் வந்து வீடியோ பார்த்துட்டு வந்தாங்க. வந்து பார்த்துட்டு இவங்க வந்து ஒரு நாலு கிலோ மீன் வாங்கினாங்க நம்மளே. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முறையாக நம்ம க்ளீன் பண்ணி எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து முழுமையாகவே நம்ம காமிச்சிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம நாட்டு ரக மீன்களுக்கு வந்து அதே மாதிரி ஒவ்வொரு சேஃப்டி இருக்கும் நம்மளே. ஒவ்வொரு மீனுக்கும் அதை வெளி வெளிச்சி மீனுக்கு ஒரு சேஃப்டி இருக்கும், அதே மாதிரி கெளுத்தி மீனுக்கு ஒரு சேஃப்டி இருக்கும், அதே மாதிரி ஐயர மீன், இந்த மாதிரி ஒவ்வொரு மீனுக்குமே வந்து ஒரு சேஃப்டி மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அதை எடுத்துட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா குழம்பு குழம்பு வைக்கிறது பொரிக்கிறது எல்லாமே வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும் நண்பர்களே. இந்த விரால் மீனை வந்து விரால் மீனை பொறுத்த வரைக்கும் வந்து பொரிக்கிறதுக்குமே நல்லாயிருக்கும், குழம்புக்குமே நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நீங்கள் புளியெலாம் கொஞ்சம் தூக்கலாக கொஞ்சம் வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இப்போ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு ரக மீன்களை வந்து நம்ம முன்னோர்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மண் பானையில் போட்டு ஏழு டைம் ஏழு டைம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி சுரண்டி அலசுவாங்க, அலசி க்ளீன் பண்ணுவாங்க. இப்போ நாளடைவில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாமே வந்து கடல் மீன்கள் இந்த மாதிரி இதில் போயிட்டோம். அதனால் வந்து இந்த இதை வந்து நம்ம மறந்துட்டோம். நமக்கு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும் நம்மளே. ஒரு மீனை வந்து அரை மயக்கத்தில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம தேய்க்க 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 அந்த ஒரு வளம்பு மாதிரி வெளியே வருது பார்த்தீங்களா? அது வர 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 இல்லை அப்படியே மீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடம்புல இருக்க மொத்த வளம்பையுமே வெளியே கக்கிரும் நண்பர்களே. ஆனால் அரை மயக்கத்தில் இருக்கணும். இது வந்து நிறைய க இடங்களில் வந்து யாருமே பண்ணுறதில்ல. அவங்க என்ன செய்வாங்கன்னா அப்படியே அரைங்குறையமாக அவசரத்தில் அவங்க இது பண்ணி கொடுத்துட்றாங்க. நாங்கள் வேணால் அவ நம்மகிட்ட வந்தால் அவசரமே கிடையாது நண்பர்களே. நான் லேட்டாகும், ஆனால் பொறுமையாக நல்லா பண்ணி கொடுப்பேன். நல்லா க்ளீன் பண்ணி சுரண்டி அதே மாதிரி நான் ரெண்டு டைம் அலசுவேன். நீங்கள் போய் வீட்டில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நானே உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருவேன், அலசி கொடுத்துருவேன். நீங்கள் வீட்டில் போய் ஒரு ரெண்டே ரெண்டு டைம் உப்பு மஞ்சள் மட்டும் போட்டு அலசிட்டு அப்படியே நீங்கள் குழம்பு வச்சாலும் சரி பொரிக்கிறனாலும் சரி எப்படினாலும் பண்ணலாம் நண்பர்களே. கீழே பாருங்கள், கிட்டத்தட்ட நாலு மீன் தான் நம்ம வந்து தேய்ச்சிருக்கோம். நாலு மீன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டரை கிலோ கிட்ட இருந்துச்சு. இப்போ எவ்வளோ வளம்பு இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ வளம்பு அப்படியே கக்கி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம அந்த கல்லில் போட்டு தேய்க்க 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 தான் ஒரு முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணில் சிமெண்டில் இதை சிமெண்ட் தரையில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சாம்பல் மாதிரி போட்டு தேய்ப்பாங்க, தேய்ச்சி இது பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கேட்குறாங்க, பீஸ் வந்து பொரிக்கிற மாதிரி போடுறீங்களா எப்படின்னு கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு காமிச்சிட்டு பொரிக்கிற மாதிரியும் குழம்பு வைக்கிற மாதிரியும் வெட்டி கொடுக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வால், தலை இந்த ரெண்டையுமே வந்து வால், தலை, கழுத்து இந்த மூணையுமே வந்து என்ன செய்றீங்க அப்படின்னா குழம்பு வச்சுருங்க. உங்களுக்கு குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த மூணுலையுமே வந்து ஒரு ஒரு சாறு மாதிரி இருக்கும். அந்த சாறு வந்து குழம்புல இறங்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. நடுப்பகுதிகளை வந்து குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு வந்து இது நாட்டு விரால் மீன் அப்படின்னு மாதிரி வந்து நம்மளுடைய நாட்டு ரக மீன்களை வந்து கொடுங்க. கெளுத்தி மீன், கெண்டை மீன், ஐயரை மீன், வெளிச்சி மீன், இந்த மாதிரி நாட்டு விரால் மீன் இந்த மாதிரி இதை கொடுத்து பழக்குங்க. ரொம்ப நல்லது நண்பர்களே. நாட்டு ரகம் எல்லாமே வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?